வணக்கம் ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்ததுக்கு ரொம்ப நன்றி நான் ஆக்சுவலாக இதை ஃபுல்லாக ஆடியோ லான்ச்லேயே நான் தேங்க் பண்ண வேண்டியது தான் தேங்க் பண்ணேன் நான் வந்து ஜஸ்ட் இங்கே வந்துட்டு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கன்னு நினச்சேன் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரீவைங் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்கும்போது சரி நம்மளும் பேசணும் அப்படின்னு தோணுச்சு ஆனால் இடம் நான் ஜென்ரலாக யோசிச்சுட்டு வரல இன்னைக்கு என்ன பேசணும்னு ஜென்ரலாக ஒரு சின்ன என்னென்னா பேசலான்னு யோசிச்சுட்டு உண்டு ஏன்னா போய் பேசுகிறது நிறைய சேரும் போது பார்த்து பேசணும் ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாகவே பேசிக்கிறேன் சொன்னால் நவீன் சார் ரவி சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் இவ்வளோ அதாவது இது வந்து வேர்ல்டு டோயிங் சக்சஸ் இல்லையா இந்த ரீச்சுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ரீசன் ஆடியன்ஸ் தெலுங்குலேயும் கர்நாடகாலேயும் கேரளாலேயும் ஓவர்சீஸில் எல்லா இடத்துலையும் வந்து ஹியூஜ் ரிசப்ஷன் அவங்களுக்கு எல்லாருக்கும் தேங்க்ஸ் அண்ட் அங்கே கொண்டு போய் சேர்த்த என்னோடய ப்ரொடியூசர்ஸ்க்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நெக்ஸ்ட்டு பரத் எடிட்டர் இது வந்து உங்களோட புது ஸ்டைலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் உங்களோட ப்ரீவியஸ் படத்திலலாம் பார்த்ததுலேருந்து இட்ஸ் அ ஃபாஸ்ட் பேஸ்டாக ஒரு படம் தேங்க்யூ ஸோ மச் எக்ஸ்ட்ரானரி ட்ரெய்லர் அதோடய பஸ் கிரியேட் பண்ணது நான் புண்ணிய மேம் அது ட்ரெஸ்ஸு இங்கே தான் ஸ்டைலிஸ்ட் இந்த இன்டர்வெல்லுக்கு வந்து கோட் சூட் ரெடி பண்ணுறதே நாங்கள் ஒரு ரெண்டு வாரமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா அது ஒரு முக்கியமான காஸ்டியூம் ஸோ ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணி இப்போ பாருங்க நான் யூஸ்வலாக ஒரு நெட்டை போல்ட்டு தான் போட்டு சுற்றிகிட்ருப்பேன் இன்னும் இப்போ டூடோட இதிலேயே சுற்றிக்கிட்டுருக்கேன் அண்ட் நிக்கேத் ஒர்க் எக்ஸ்ட்ராடினரி நான் முக்கியமாக இந்த டைமில் நான் உங்கள் ஒர்க் பற்றி பேசியிருக்கேன் நீங்கள் டேரக்டருக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தீங்கன்றது நான் வந்து பேசலை ஒரு டெபிடென்ட்டாக நான் என்டர் ஆகும்போது எனக்கு ரிச்சடம் நானே வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபர் தான் எனக்கு வந்து டிஓபி கோமாலி அவர் எல்லாத்தையும் வந்து அவர் கையில எடுத்துக்கிட்டதுனால என்னால் கிரியேட்டிவ் மட்டும் என்னால் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சது அதே இதை நான் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட டோட்ல பார்த்தேன் ஒர்க் பண்ணும்போது அங்கே கீ நீங்க ஃபுல்லாக ப்ரெஷர் டைமிங் எதுவோ பீப்புள் மேனேஜ்மெண்ட் எவ்ரி திங் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்ததுனால கீர்த்தி அங்கே சில்லாக உட்காந்து

ஸ்வீட் எக்ஸ்ட்ரார்டினரி டேலண்ட் நீங்கள் உங்கள் காமெடி சென்ஸ்லாம் நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணலை நல்லா நடிப்பீங்க கரெக்டாக இருப்பீங்கன்னு நினச்சேன் ஆனால் நான் கூட பயங்கரமாக சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரோஹினி மேம் இப்போ ஒருவேளை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு எதாவது வந்திருந்தேன்னா நீங்கள் சொன்னதான் நான் சொல்லியிருப்பேன் நான் அங்கே உட்காந்து பார்க்கும் போது இதுதான் சூப்பர் இப்போ இந்த ஃபுல் நீங்கள் நீங்கள் சொன்னது எல்லாமே கிட்டத்தட்ட என் மைண்டில் இருந்தது நீங்கள் ஒரு ஒருத்தர் பற்றி பேசுனது எல்லாமே நான் அப்படியே ரிட்டோ போட்டுக்க விரும்புகிறேன் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தீங்க மேம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் என்றைக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவா ஒரு உங்களோட ஈக்குவலாக எங்களை ட்ரீட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ மேம் ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சார் சுப்ரீம் ஸ்டார் இஸ் பேக் ஏன்னா அந்த ஆஃப் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அவங்களோட சீரியஸ் மோடுறது பார்த்துட்டு அந்த பழைய ஜாலி அந்த எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜ் இருக்கும்ல அது பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு நான் என்ன பார்த்து எப்படிலாம் நாங்கள் வளர்ந்தோமோ அவர் திருப்பி அப்படி பார்க்கறதுக்கு ஸோ ஒரே ஷேட் சுப்ரீம் ஸ்டார் இஸ் பேக் ஸோ ஹாப்பி ஃபார் இட் தேங்க்யூ சார் அமிதா சூப்பர் நீங்க பயங்கரமான பர்ஃபார்மன் நான் வந்து நிறைய தடவை சொல்லிட்டேன் அண்ட் எமோஷ்னல் சீன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியமாக அப்பா கிட்ட வந்து நீங்கள் கட்டி பிடிச்சிட்டு அம்மா அவருக்கு சொத்து இருக்காமா அப்படின்னு கேட்பாங்க இல்லைப்பா இனிமேல் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஐப்ரோவை தூக்கிட்டு அந்த எக்ஸ்ப்ரெஷன் ஒன்று இருக்கும் இனிமேல் தான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெண்டு இடம் இருக்கும் மூணாவது ரிவியூல் ஆவறத்துக்கு முன்னாடி அது ஏரியா நான் ஒரு ஒரு டைமும் நான் பார்க்கும்போது என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி நடிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன இடமும் நீங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் என்னோட டேரக்டர் கீர்த்தி சார் தேங்க்யூ ரெண்டு மூணு நாளாக நான் வந்து ஒரு ட்வீட் போடணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டுட்டே இருந்தேன் ஆனால் வந்து ஒரே சரி இந்த சக்சஸ் மீட்டோ இதில் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சேவ் பண்ணிகிட்டே இருந்தேன் Thank தேங்க்யூ ஃபார் கிவிங் மீ இஸ் பியூட்டிஃபுல் ஃபில் இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபில் நிறைய டிபேட் உண்டாக்கிருக்கு எவ்ரி திங் பட் அவர் சொன்னது என்னென்னு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு இதை ஒரு ஒரு தடவை திரும்ப திரும்ப பார்க்க பார்க்க a lot of layers to it and uh, எப்படி எனக்கு இந்த கதை கேட்ட உடனே அப்படின்னு இருந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு இல்லையே ரொம்ப நல்ல சீன்ஸ் ஆச்சு ரொம்ப இதுவாச்சு நம்ம இதை பண்ணணுமே அப்படின்னு வந்து தோண்டிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு அந்த டெசிஷன் எடுத்தணும் அதே மாதிரி ஒருவேளை சில பேருக்கு வந்து இதில் மாற்று கருத்துக்கள் அந்த இது இருக்கும்போது உங்களுக்கு பார்க்க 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 இது வந்து இன்னும் பிடிக்கும் நான் நிறைய பேர் என்ன பார்க்குறேன்னா செகண்ட் டைம் பார்க்கும் போது இன்னும் நல்லா இருக்கு தேர்ட் டைம் பார்க்கும் போது இன்னும் நல்லா இருக்கு இது ஒரு ரீவாச்சபிள் ஃபில்மாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இன்னும் நிறைய இயர்ஸ்க்கு திரும்ப பார்க்க பார்க்க தர் பி அ லாட் ஆஃப் திங்ஸ் டு என்ஜாய் யா அதுக்கப்புறம் வேறு யாருன்னா விட்டுருக்கேன்னா டூட் மே கேங் மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப டேலண்டட் அண்ட் ஆ சாய் சாய்பேக்க ப்ரோ வரல இன்னைக்கு ஆனால் நீங்கள் ஒரு அஞ்சு இடம் வந்து பிளாஸ்ட் பண்ணி விட்டீங்க மியூசிக் எக்ஸ்ட்ராடனரி அண்ட் ஊரும் பிளட் வந்து கொடுத்த அந்த பிளாஸ்ட் இருக்கிறது வந்து இட்ஸ் வெரி தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் ஆல் த சாங்ஸ் அண்ட் ஆர் ஆர் இட்ஸ் யுவர் பிளாஸ்ட் என்ட்ரி டு தமிழ் சினிமா தேங்க் யூ அண்ட் ஏஜிஎஸ் இந்த படத்தை தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான கொலாபரேஷன் அகெய்ன் தேங்க்யூ ஸோ மச் அகௌரம் சார் அண்ட் என்னோட எல்லா ஏரியாஸில் ஓவர்சீஸ் கர்நாடகா கேரளா இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி போய் ரொம்ப அழகாக எல்லா இடத்துலையும் சேர்த்துருக்கீங்க இது ஒரு வேர்ல்ட் வைட் ஹிட் அப்படின்றதுக்கு நீங்கள் எல்லா விதமானது தான் ரீசன் தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ வேற எதுவும் விடலன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூப் என்னோட ஆடியன்ஸ் ஆ இப்போ புதுசா எனக்கு கிடைச்ச கேரளால இருக்கிற ஆடியன்ஸோ ஃபேன்ஸோ கர்நாடகாவில் ஃபேன்ஸோ ஆந்திராவில் இருக்கிறவங்களுக்கு தெலுங்கானா எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள் தேங்க்யூ ஸோ மச் ஓவர்சீஸ்ல துபாய் மலேசியா சிங்கப்பூர் யூகே யூஎஸ் நார்த் அமெரிக்கா பயங்கரமா பண்ணுதுன்னு கேள்விப்பட்டேன் ஸோ எல்லா இடத்துலயும் தமிழ் மக்களுக்கு பட்டி தொட்டி எல்லா இடத்துலயும் பாக்குறவங்களுக்கு நீங்க எனக்கு கொடுக்கற தொடர்ந்து கொடுக்குற சப்போர்ட் நான் என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியலங்க நன்றிய தவிர நன்றி தேங்க்யூ சோ மச் சார் அதுக்கப்புறம் என்னோட டூர் வந்து அஸ்வத் மாரிமுத்தூர் எனக்கு என்ன பயம் என்னோட ஃப்ரெண்டு எனக்கு நான் ஏன்னா ஃபேன்ஸ் அதே அளவுக்கு தெலுங்குலயுமே அவ்வளோ இருக்காங்க ஆந்திராலயுமே அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க கேரளாலையுமே அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க மக்கள் ரசிச்சுட்டே இருக்காங்க உங்களை இந்த படத்தை ரசிச்சுட்டே இருக்காங்க கங்க்ராச்சுலேஷன் வாழ்த்துக்கள் அதை தாண்டி இந்த பாட்டோட ப்ரோமோ இறங்கினதுல இருந்து அதை வந்து நாங்கள் ரசிச்சுட்டு இருக்கோம் நீங்க ரெக்கார்டிங் ஸ்டுடியோல நின்று சாய் உங்களுக்கு சொல்லி கொடுக்கவும் நீங்க அதை கத்துண்டு பாடவும் அப்போயிருந்து இந்த பாட்டை இருக்கோம் ஸோ இந்த பாட்டை வந்து நாங்கள் இப்ப ப்ளே பண்ண போறோம் நீங்க ஜஸ்ட் ஒன்லி டூ ஸ்டெப்ஸ் எங்களுக்காக போட்டுட்டீங்கன்னா ஆமா சிங்காரி பாட்டு ஆஹ் ஆஹ் அதுதான் எங்களோட வேண்டுகோள் அது இப்போ யாரும் ஆன்சர் பண்ணல நான் பண்ணேன்ல அதுலேயே சந்தோஷமாயி விட்ருங்க நான் தேங்க் யூ ஸோ மச் ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பாய் பாய்மா